ARIYA ULAGAM சேனலுக்காக நான் உங்கள் சித்தரசன். இப்போ ஹைலைட்டாக ஓடிக்கிட்டு இருக்க விஷயம் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை பற்றி தான். இதில் இந்த விஷயம் ஆரம்பித்து எப்படி நடக்குது என்ன போகுதுங்கிறத விட இதில் நிறையா அரசியல் கட்சிகளோட முகத்திரை எல்லாமே கிழிஞ்சிருச்சு. சரிங்களா? நிறையா கட்சிகளோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு. குறிப்பாக புதுசாக ஆரம்பித்த விஜய் ப்ளஸ் நாம் தமிழர் கட்சி சீமான் இவங்களோட முகத்திரை சும்மா டார் டாராக கிழிஞ்சிருச்சு. எப்படின்னு கேட்பீங்க. இதை நான் அந்த வீடியோவோட கடைசியில் சொல்லிடுறேன். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அந்த வீடியோ வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் தான் ஓடும். இதை கொஞ்சம் நிதானமாக கேளுங்க. முதல்ல இந்த ஸ்டார்டிங்லேருந்து வந்துடுவோம். திருப்பரங்குன்றம் மலைக்கு பிரச்சனையை பேசுகிறதுக்கு முன்னாடி அதனுடைய வரலாறு கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. கடைசி சோழர்களுடைய ஆட்சி முடியுது. சோழர்களுடைய கடைசி மன்னனான மூன்றாம் ராசராசனோட சோழர்களுடைய ஆட்சி முடியுது. அதுக்கு பின்னாடி சுந்தரபாண்டியன் வந்து சோழர்கள்ட்ட மதுரையை மீட்டு சுந்தரபாண்டியனுடைய ஆட்சி நிறுவுறான். சுந்தரபாண்டியனுடைய ஆட்சி கொஞ்ச நாளுக்கு நடந்ததுக்கு பின்னாடி அவனுடைய மகனான குலசேகர பாண்டியன் ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கான் மதுரையில். குலசேகர பாண்டியனுக்கு 2 மகன்கள். ஒன்று வைப்பாட்டி மகன், ஒன்று ஒரிஜினல் ராணியோட மகன். ஆனால் அரசாணை ஏறுறது வப்பாட்டியோட மகனான தான் அரசாணை ஏறுறான். அப்போ ஒரிஜினலான நமக்கான வாரிசு உரிமை கிடைக்கலையேன்னு இப்போ இன்றைக்கி நமக்கு நடக்குது பார்த்தீங்களா அண்ணன் தம்பி சண்டை. இதே மாதிரி இந்த அண்ணன் தம்பி சண்டையை கொண்டு போய் அடுத்தவன்ட்ட விட்டால் என்ன கதியாகுங்கிறது அன்னையிலேருந்தே நம்ம கற்றுக்கிட்ட பாடம். இதுக்காக என்ன பண்ணுறான் அப்படின்னாலும் குலசேகர பாண்டியனுடைய மகன் அவன் போய் டெல்லியில் ஆண்டுக்கிட்டு இருக்கிற அலாவுதீன் கில்ஜிக்கிட்ட போய் உதவி கேட்குறான். அவன் ஒரு தளபதி மாலிக்காபூர், அவன் தலைமையில் நீ போய் என்னென்னு பாருன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றான். மாலிக்காபுர படை ஃபஸ்ட்டு வர்றது இவனுக்கான ஆட்சியுரிமையை வாங்கி கொடுக்கறதுக்காக தான் வருது. வந்து மதுரையில் இறங்குறப்ப தான் தெரியுது மதுரை ஒரு பொக்கிஷ நகரம். இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, மதுரை உண்மையிலேயே சாதாரணப்பட்ட மண் கிடையாதுங்க. அது ஒரு மகத்துவமான மண். சரிங்களா? அப்படியே பொண்ணு விளையிற பூமி, வியாபாரமும் செல்வ செழிப்பான நகரம் மதுரை. இன்றைக்கி அந்த மதுரையுடைய பேரே வந்து மாறி மங்கி போச்சு. அந்த மதுரையுடைய நகரத்தில் உள்ளே வந்து அந்த சுல்தான்கள் அந்த மாலிக்காபூரோட படைகள் வந்து பார்த்ததையுமே 2 பேர்த்தையுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம தான் ஆளுங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அப்போ 2 அண்ணன் தம்பியும் காணாமல் போயிடுறாங்க. மதுரை தீக்கிரையாகுது. இன்றைக்கி பேசுகிறாருல சீமான், மிஸ்டர் சீமான், அவங்களுக்கு ஒன்றே ஒன்று கேட்குறேன். நீங்கள் தமிழர் தமிழர் தமிழர்னு பொங்குறீங்க பார்த்தீங்களா? அன்னைக்கு வந்து மதுரையை வந்து சுல்தான்கள் கைப்பற்றினப்ப அந்த மண்ணில் இருந்தவர்கள் தமிழர்களா யார்? அந்த சுல்தான்களால் கொல்லப்பட்டவர்கள் அழிக்கப்பட்டவர்கள் தமிழர்களா வேறு யார்? ஏறக்குறைய 60 வருஷ காலம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பூண்டத்து போய் கிடச்சிருந்துக்கிறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? இந்த சுல்தான்களோட ஆட்சியில் மதுரை சிதஞ்சு சின்ன பின்னமாச்சு. இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தான் இன்றைக்கி மதுரைக்கே அடையாளம். இன்றைக்கி நம்ம பேசிக்கிறோம் பெருமையாக. அந்த கோவில் வந்து 60 வருஷ காலமாக பூண்டத்து போயிருந்துக்கிறது யாருக்கு தெரியும்? அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிலையை கொண்டு போய் மறைமுகமாக மறைச்சி வச்சுருந்தாங்கிறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்?
இந்த காலத்துகளுக்கு பின்னாடி ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பின்னாடி விஜயநகர பேரரசு இன்னைக்கு வந்து தெலுங்கர்கள் நீங்கள் பேசுறீங்க பார்த்தீங்களா? அந்த தெலுங்கர்களுங்கிற ஆளுங்க வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே வரலைன்னா தமிழ்நாடே கிடையாது, தமிழக கோயில்களே கிடையாது. அவங்க உள்ளே வந்து தான் இந்த செதஞ்சு சின்னாபின்னமான கோயில்களை பூரா புனரமைச்சாங்க. இந்த சுல்தான்கள் படையை தோற்கடித்த முதல் வம்சம் விஜயநகர பேரரசு தான். அந்த சுல்தான்கள் படையை தோற்கடிக்கிறதுக்காக விஜயநகர பேரரசுலேருந்து வந்த ஒரு மாபெரும் படைத்தலைவன் தான் குமார கம்பணன். அவனால் கொல்லப்பட்டவர் தான் இன்றைக்கி இருக்க சிக்கந்தர் பாட்ஷா. அவரை கொன்ற இடம் தான் திருப்பரங்குன்ற மலை உச்சி. ஆனால் அவருடைய சாம்ராஜ்யமும் கொஞ்ச நாள் கடந்து மாறுது. எதுக்கு பின்னாடி? விஜயநகர பேரரசு அழிஞ்சதுக்கு பின்னாடி தான் திருப்பி வந்து அந்த சிக்கந்தர் பாட்ஷாவுக்கு அப்போதைக்கு அங்கே இருக்கவங்க வந்து ஒரு வழிபாடு தலமாக அதை உருவாக்குறாங்க. அன்னைக்கு இருந்த இந்துக்கள் இப்போ போல சூடு சொரண வெக்கம் எதுவுமே இல்லாமல் இன்னும் இருக்காங்க பார்த்தீங்களா இந்துக்கள். அதே மாதிரி அன்னைக்கு இருந்த இந்துக்களை சகிப்புத்தன்மையோட விட்டு கொடுத்தனுடைய விளைவு தான் முதல் அறுபடை வீடான திருப்பரங்குன்ற மலையை இன்றைக்கி துணிஞ்சு சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறாங்க. இது இன்றைக்கி இருக்கிற எல்லாத்துக்குமே உரைக்குதா இல்லையான்னு தெரியல. தமிழ் தமிழ் தமிழ்னு பேசிகிட்டு இருக்கவங்களாம் அந்த தமிழ் கடவுளான முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்ற மலையை பற்றி யாராச்சும் இன்றைக்கி உணர்வுபூர்வமாக பேசுகிறாங்களா? எங்கே சீமானுடைய பேச்சு அப்படியே மழுப்புறாப்புல, சாட்டை துரைமுருகன் அப்படியே மழுப்புறாப்புல. நான் பாரிசாலன் மேலையெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தேன், அப்படியே மழுப்புறாப்புல உடைச்சி சொல்லுங்கய்யா, உண்மையை என்றைக்குமே பேசுங்கய்யா, இவன் செஞ்சாலும் தப்பு அவன் செஞ்சாலும் தப்புன்னு. மதம் மதம் மதம்னு தமிழை வந்து தமிழ் மதம் தமிழ் மதம்னு பிரிக்கிறீங்க. எத்தனை காலத்துக்கு நீங்கள் இதே மாதிரி மாற்றி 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 பண்ணுவீங்க? என்னதான் உங்களுடைய பிரச்சனை? எத்தனை தான் பிரிப்பீங்க? பிரிஞ்சு கிடந்த ஆளுகளை பூரா ஒன்றா சேர்த்து ஒன்றா சேர்த்து உருவாக்குறது தான். மற்ற ஆளுக மட்டும் முஸ்லீம்ஸை வந்து நம்ம யாரும் தப்பாக பேச வேணாம், அவங்களும் நம்ம சகோதரர்கள். ஆனால் முஸ்லீம்ஸ் எப்படி வந்து முஸ்லீம்ஸ் ஆனாங்கிறதெல்லாம் வரல, திருப்பி பாருங்கள். கட்டாயத்தின் பேரில் மாற்றப்பட்டாங்க. அன்றைக்கி வந்த முஸ்லீம் படைகள், முகலாய படைகள் எல்லாமே தாயையும் தந்தையும் கொன்னுட்டு ஒரு குழந்தை எடுத்து முஸ்லீமாக மாற்றினா யாருனால என்ன பண்ண முடியும்? அன்றைக்கி வளர்ந்த குழந்தைகள் பூரா முஸ்லீமாக தான் வரும். அன்றைக்கி இதே அதாவது தான் கண் விரலை எடுத்து தான் கண்ணவே குத்துற கொடுமை இது. இன்றைக்கி இருக்க முஸ்லீம்ஸ்கள் அத்தனை பேருமே இந்துக்கள். அவருடைய முன்னோர்கள் எடுத்து பாருங்கள், இந்துக்கள். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். புத்தானத்தம்னு ஒரு கிராமம் இருக்குது, வையம்பட்டிக்கு நேர் தெற்க மணப்பாறை தாலுகா வையம்பட்டிக்கு நேர் தெற்குப்புறமாக புத்தானத்தம்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தோட ஒரு 50 வருஷத்து புராணத்தை வரலாறு எடுத்து பாருங்கள். முன்னாடி இருந்தவர்களும் இந்துக்கள். அப்போ அவங்க முன்னாடி வழிபட்ட ஒரு பகவதி அம்மன் கோவில் இன்றைக்கி வந்து முஸ்லீம் இடமா மாறி இருக்குது. இதே மாதிரி மாறினது நிறைய. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பழசுக்குள்ளையெல்லாம் போவேணாம், போச்சு வந்துச்சு நின்னா அவங்க கும்பிட்டாங்க செஞ்சாங்க. இன்றைக்கி ஏன் தேவை? இன்றைக்கி எதுக்கு இந்த பிரச்சனையை உருவாக்கணும்? நல்லா யோசனை பாருங்கள். அப்போ திருப்பி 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 எத்தனை காலத்துக்கு தான் நீ குத்திக்கிட்டே இருப்பீங்க ஒன்று. அது இவ்வளவு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கிற அத்தனை கோயில்களையும் தாண்டி இந்த சிக்கந்தர் பாட்சாங்கிறத மட்டும் ஏன் வச்சு இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ணுறீங்க? இப்போ அதை வன்முறையை தூண்டுறது யார்? சரி, எல்லாத்துக்குமே தெரியும். திருப்பரங்குன்றம் மலை வரலாறு சீமானுக்கு தெரியும், வாரிசாளனுக்கு தெரியும், சாட்டை துரைமுருகனுக்கு தெரியும், மற்ற அத்தனை கட்சிக்காரருக்கு தெரியும், விஜய்க்கும் தெரியும். ஆனால் ஏன் பேச மறுக்கிறீங்க? ஓட்டுக்காகத்தானே? நல்லா சொல்லுங்கள், நெஞ்ச தொட்டு சொல்லுங்கள், ஓட்டுக்காகத்தானே? இந்த ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு போகிறது இந்த நாட்டை சிதைக்குமா? இல்லை உண்மையே நீங்கள் வரலாற்றை மீட்டெடுக்கிறீங்களே, மீட்டெடுக்கணும், தமிழர்களுடைய வரலாற்றை மீட்டெடுக்கணும்னு சொல்கிறீங்களே, இது நிச்சயமாக உங்களால் வந்து முடியுமா? நல்லா யோசனை பண்ணி செய்யுங்க. என்னுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து மாற்று கருத்து இருந்துச்சுன்னா தாராளமாக சொல்லுங்கள். ஆனால் என்னைக்கு பேசினாலும் உண்மையை பேசுங்க, உணர்வுபூர்வமாக பேசுங்க. இதுக்கு மேலே இந்த திருப்பரங்குன்றத்தை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்கிறதும், இதில் வந்து நாங்கள் அதுகளுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லி ஒன் சார்பாக போகிறதும், இது வந்து உங்களுடைய முகத்திரையை கிழிச்சிருச்சு. சரிங்களா? இதை இருக்கிற பொதுமக்களும் மதுரை மக்களும், குறிப்பாக மதுரை மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா டிலீட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.